ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எரியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தியை நீ எக்காரணத்தை கொண்டும் தவிர்த்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த அம்மா உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு சற்று கவனமாக இருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய துணையின் குடும்பத்தினர் உனக்கு செய்த செய்வினைகளால் நீ நொந்து போய் இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னிடத்தில் இருந்த ஒரு விஷயம் உன்னை காப்பாற்றியது. இந்த ஒரு விஷயம் உன் கைகளில் இருப்பதால் மட்டும்தான் இத்தனை நாளும் இவர்கள் செய்த செய்வினைகளில் இருந்து நீ தப்பித்து கொண்டாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற செய்வினைகள் எல்லாம் நடக்கின்றது என்று தெரிந்தால் நீ பதற்றம் அடைந்து விடுவாய். ஆனால் இப்பொழுது அதிலிருந்து நீ தப்பித்து கொண்டாய் எனும் பொழுது நான் உனக்கு அதை சொல்லிவிட வேண்டும் அல்லவா? எந்த விஷயம் உன்னிடத்தில் இருந்தால் நீ தப்பித்து கொண்டாய் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை நீ அறிந்து கொண்டால் மட்டும்தான் இனி உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்று உன் தாயானவள் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க குழந்தையே, அது என்ன என்பதனை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதை நீ அறிந்து கொண்டாயானால் இனிமேலும் உன்னை எந்தவித செய்வினைகளும் தாக்கிவிட முடியாதபடிக்கு உன் வாழ்க்கையை நீயாகவே காப்பாற்றிக் கொள்வாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் இனி எந்த துன்பங்களையும் உன்னை தொட்டுவிட முடியாதபடிக்கு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இப்பொழுது எந்த ஒரு விஷயம் உன் கைகளில் இருக்கின்றதோ அதை எப்பொழுதும் உன்னுடைய கைகளிலேயே நீ வைத்து கொண்டால் போதும். நிச்சயமாக உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும். என் தங்க குழந்தையே, இந்த வாழ்க்கையில் ஒருவரோட நிம்மதியை கெடுக்க வேண்டும், அவருடைய சந்தோஷத்தை அழிக்க வேண்டும் என்று செய்வினைகளை செய்வது எல்லாம் இப்பொழுது சர்வ சாதாரணமான விஷயமாக மாறிவிட்டது. அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பது, அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பது, மற்றவர்களுக்கு எந்த ஒரு நன்மைகளும் நடக்கக்கூடாது என்று பொறாமையாலும் இங்கே நிறைய பேர் சுற்றி கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற இதையெல்லாம் நீ எதற்காக மனதில் வைத்து கொள்ள வேண்டும் என்று இத்தனை நாளும் நீ கண்டு கொள்ளாமல் விட்டாய். என் தங்க குழந்தையே, நீ ஒதுங்கி விடுவதால் உனக்கு எந்த பிரச்சனைகளும் தீர்ந்து போவதில்லை. எதிர்த்து நின்று எதிர்கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்ல மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த அம்மா இருக்கின்ற நேரங்கள் என்றென்றும் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்கின்றார்கள். பல மாற்றங்கள் உன்னிடத்தில் ஏற்பட்டதாகவும் அவர்கள் நினைக்கின்றார்கள். உன்னுடைய துணையை அவர்கள் வசமாக்க முயற்சி செய்கின்றார்கள். அதற்கு காரணம், உன்னுடைய துணையினால் அவர்களுக்கு பலவித நன்மைகள் இருக்கின்றது. அந்த நன்மைகள் எல்லாம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கு வந்த பிறகு அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. இதை இப்படியே விட்டுவிட்டோமானால் ஒட்டு மொத்தமாக எதுவுமே கிடைக்காமல் போய்விடும் என்று சொல்லி உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்க அவர்கள் நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையை நீ வாழக்கூடாது என்றும் நினைக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நமக்கு நன்றாக பழக்கமுள்ளவர்கள், நமக்கு வேண்டியவர்களோ இதையெல்லாம் எதிர்பாராமல் செய்யும் பொழுது அந்த தீவினைகளை எல்லாம் நாம் கடந்து வர வேண்டும் அல்லவா? அதனால் நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அல்லவா? இதுவரை இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொண்டது போலத்தான் பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை பிரச்சனைகளைத்தான் நாமும் சமாளிப்பது? இவர்களும் அமைதியாக இருக்காமல் தொடர்ந்து நமக்கு துன்பங்களையே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? இவர்களுக்கு எதையுமே செய்யக்கூடாது என்று நீயாக பொறுமையோடு இருந்தாலும் அவர்கள் அப்படி நினைப்பது இல்லையே. தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்வதற்கும் தெரிந்தே ஒரு விஷயத்தை செய்வதற்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றது அல்லவா? இவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு செய்யும் பொழுது உன்னால் அதனை வெளிப்படையாகவே உணர முடிந்தது. நமக்கு இவர்களால் மிகப்பெரிய இன்னல்களும் கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை இப்பொழுது வரை நீ உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, எல்லாம் எப்பொழுது முடிவுக்கு வரும், எப்படி இதை கடந்து வருவோம் என்று நாள்தோறும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ உணர்ந்து கொண்டு இவர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை விஷயங்களையும் போக்குவதற்காகத்தான் உன் கைகளில் ஒரு விஷயம் இருக்கின்றது அல்லவா? அதை கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் பிள்ளையே, இவர்களை இனிமேலும் இப்படியே விட்டுவிட்டோமேயானால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள். அதனால் உன் கைகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ எப்போதுமே இழந்துவிடக்கூடாது. உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ என்னவாக இருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு பயந்து எல்லாம் உன் அம்மா உன்னை நடக்க சொல்லவில்லை. இவர்களுக்கு பயந்து நீ எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியமும் உனக்கு இல்லை. உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் முழுவதுமாக புரிந்து கொண்டு அதை விலக்கி வைக்க முடியும். என் அன்பு குழந்தையே, உனக்காக இந்த அம்மா இருந்து கொடுக்கின்ற எல்லா விஷயமும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தோஷமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் நீ பெருமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எதை கொடுத்தாலும் அதிலே ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உன் கைகளில் இருக்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் இறை நம்பிக்கை. தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் அன்பும் தான் இவர்கள் செய்கின்ற அத்தனை செய்வினைகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. அதிலிருந்து ஒரு பொழுதும் நீ பின்வாங்கி விடக்கூடாது. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட வேதனைகளும் இனி தீர்ந்துதான் போகப் போகின்றது. என்றும் உனக்கான நல்லது உன்னை சுற்றி நடக்கத்தான் போகின்றது. ஆனால் தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க உன்னோடு தெய்வம் இருக்கும் பொழுது எதற்காக நீ வருந்த வேண்டும்? 1000 செய்வினைகளை இவர்கள் செய்துவிட்டு போகட்டும், 1000 கெட்ட விஷயங்களை இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திவிட்டு போகட்டும். ஆனால் என் குழந்தை, இவர்கள் எதை நடத்தினாலும் எந்த விஷயங்களை செய்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையும் மிக விரைவிலேயே வந்து சேரப்போகின்றது. ஒருவரை அழித்துவிட வேண்டும், ஒருவரினுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று இவர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. முற்பகலில் இவர்கள் செய்த ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு செய்தால் பிற்பகலில் அவர்களுக்கான தீய வினைகளும் அதற்கான தண்டனைகளும் அவர்களுக்கு திரும்ப வரும் என்பதனை இவர்கள் மறந்துவிட்டார்கள் போல. துணையாக நிற்கின்ற தெய்வங்கள் நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனையை கொடுக்கத்தான் போகின்றார்கள். என் பிள்ளையே, நீ அத்தனை தெய்வங்களின் அன்பையும் முழுவதுமாக பெற்றிருக்கின்றாய். நீ எப்பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாத குழந்தை அல்லவா? நீ அதனால் இனியும் உனக்கு யாருமே இல்லை என்று கலங்கி நிற்காதே. உனக்கு சோதனையான இந்த காலகட்டத்தில் சில கஷ்டங்கள் எல்லாம் வரலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து வருவதற்கு உனக்கு தெய்வங்கள் என்றுமே துணையாக இருக்கின்றது என்பதனை மட்டும் நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். நீ எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் உன் இரு கரங்களை பற்றி கொண்டு உன் அம்மா உன்னை வழிநடத்தி சென்று கொண்டுதான் இருப்பேன் என்பதனை நீ ஒரு பொழுதும் ஒரு நொடியும் மறந்துவிடவே கூடாது. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் அம்மா நான் உனக்கு சவால் விட்டு சொல்கின்றேன். இன்று இரவுக்குள்ளாக நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தே தீரும். உனக்கு அதனை நான் நடத்தி தர வேண்டும் என்று முடிவெடுத்துதான் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே நீ மன கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எதையோ பறி கொடுத்தது போல எப்பொழுதுமே எதையோ பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கு கடந்து செல்வதே மிகப்பெரிய கஷ்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இந்த நாளை நாம் எதிர்கொள்ளப் போகின்றோம் என்ற எண்ணம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்குள் இந்த வாழ்க்கையை பற்றிய நம்பிக்கையை குறைத்துவிட்டது போல தோன்றிவிட்டத காரணத்தினால்தான் உன்னிடத்திலே ஒரு நம்பிக்கையையும் ஆறுதலையும் கொடுத்துவிட வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் ஏற்கனவே கடந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய சின்ன கஷ்டங்களுக்கு எல்லாம் நீ மனம் வருந்தி நிற்காதே. உன் அம்மா நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் நீக்க வேண்டியதும் அதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே இந்த அம்மாவினை நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? எப்போது நமக்கான ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பாள் என்றும் எப்போது நமக்கான துன்பங்களில் இருந்து எல்லாம் நம்மை மீட்டெடுத்து நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பாள் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவதற்கும் உன்னை மீட்டெடுத்து நன்றாக வாழ வைப்பதற்கும் தான் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் நான் எப்போது வருவேன் என்பதைத்தான் நீ நேரம் எதிர்பார்த்து காத்து நிற்க வேண்டுமே தவிர நான் வராமல் போய்விடுவேனா என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. உன்னை என்னுடைய செல்ல குழந்தையாகத்தான் என் மனதில் வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதுமே அவமானப்பட விடமாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கோடி கற்களுக்கு மத்தியிலே நீ இருந்தாலும் நீ ஒரு வைரம் என்பதனை மறந்து விடாதே. உன்னை இந்த அம்மா ஒரு பொழுதும் மங்க விடப்போவது இல்லை என்பதனை மனதில் வைத்துக்கொள். நீ எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி மட்டுமே தேடி ஓடிக்கொண்டு இரு. உனது வெற்றி நிச்சயமாக இந்த வரலாற்றில் மிகப்பெரிய இடத்தை பிடிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எப்போதும் உன்னுடைய வெற்றியை தொடுகின்றாயோ அப்போதுதான் மற்றவர்களுக்கு கற்கள் எது வைரம் எது என்று நன்றாக தெரியும். நீயும் மற்றவர்கள் முன்னால் வைர கற்கள் போல மின்னத்தான் போகின்றாய் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். எப்போதுமே உனக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய விருப்பங்கள் ஒவ்வொன்றையும் நான் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த சூழ்நிலையில் எதுவெல்லாம் உனக்கு பெரியதாக தெரிகின்றதோ அதையெல்லாம் நான் சுலபமாக உனக்கு எளிதாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இன்று இந்த அம்மா உனக்கு விடுகின்ற சவால், என் குழந்தைக்கு இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று வந்து சேரும் என்பதுதான். நீ எந்த ஒரு காரியத்தில் ஒரு நல்ல செய்தியை இத்தனை நாளும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாயோ அதை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவர்களை இன்று நீ நிச்சயமாக சந்திப்பாய். நீ சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவரை உன் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்த வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய தெளிவுகள் எல்லாம் இன்று கிடைக்கப் போகின்றது. நாளை எப்படி நாம் தொடங்கப் போகின்றோம், நாளை என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் நடக்கப் போகின்றது, இனிமேல் நாம் எடுத்து வைத்த காரியம் உனக்கு வெற்றி பெறுமா பெறாதா என்று உனக்குள் இருந்த குழப்பங்கள் எல்லாம் தீரப்போகின்றது.
அதற்கான நல்ல பதிலும் கிடைக்கப் போகின்றது. இந்த ஒரு விஷயத்திற்காக நீ இவ்வளவு நேரம் உன்னுடைய மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. உனக்கு மிகப்பெரிய தெளிவினை தான் உன் அம்மா நான் கொடுக்கப் போகின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்வதற்காக மட்டும்தான் இந்த அம்மா கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன் என்று நீ நினைக்கலாம். இந்த மனிதர்கள் எல்லாமே நமக்கு எப்பொழுதுமே கஷ்டத்தை மட்டும்தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள். எப்போது நம்மை காயப்படுத்த வேண்டும் என்றுதான் சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவரவர்களுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் பிரச்சனைகளை சரி செய்வதற்கே அவர்களுக்கு நேரம் போதவில்லை. ஆனாலும் மற்றவர்கள் பிரச்சனையில் தலையிடுவது என்பது அவர்களுக்கு பொழுதுபோக்காக இருக்கின்றது. இப்படி உன் வாழ்க்கையில் குறுக்கீடுகள் செய்து உன்னை குழப்பி விடுவதற்கும் உன்னை சங்கடத்தில் ஆழ்த்துவதற்கும் சில பேர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நான் விரட்டியடிக்கப் போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் யாருடைய தலையீடும் இல்லாமல் உன் அம்மா நான் பார்த்து கொள்கின்றேன். அவரவர்களுக்கான பிரச்சனைகளை அவர்கள் அவர்கள் பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். இனிமேல் உன்னை சுற்றி யாரும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் புதிதாக உருவாக்க வரமாட்டார்கள். அப்படி வருவதாக இருந்தாலும் நீ அவர்களை எளிதாக வென்று விடுவாய். உன்னுடைய காரியம் என்னவென்றும் உன்னுடைய இலக்கு என்னவென்றும் அதை மட்டும் நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. மற்றவர்கள் எந்த இடையூறு செய்தாலும் அதற்கான பலன் எல்லாம் அவர்களே அனுபவித்து கொள்வார்கள். இதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டு உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி நீ பயணம் செய்தால் போதும். உனக்கான பாதை இந்த அம்மாவினால் உருவாக்கப்பட்டது என்பதனை நினைவில் வைத்துக்கொள். இனி உனக்கு ஒரு நல்ல செய்தி உன் இல்லம் தேடி வரத்தான் போகின்றது. அப்பொழுது நீயாகவே சிந்தித்து பார்ப்பாய். அம்மா சொன்னதைப் போலத்தான் எல்லோரும் நம்மை விட்டு சென்று விட்டார்கள். தேவையில்லாத காரியங்களை எல்லாம் உனக்கு செய்ய நினைப்பவர்கள் நிச்சயமாக ஒரு பொழுதும் இனி உன் வாழ்க்கையில் இருக்க மாட்டார்கள். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.